அந்த ஆள் தான் துர்காவுக்கு அவன் ஊர்ல இருந்தே கொடைச்சல் கொடுத்துட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாரும் எப்படி துர்கா மேல சந்தேகப்பட முடியும்? அது உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன், துர்காவை வீட்டை விட்டு அனுப்ப வேண்டாம். தப்பே பண்ணாத துர்காவை அபாண்டமா பழி போட்டு ஜெயிலுக்கு அனுப்புனதுக்கும் அந்த இன்ஸ்பெக்டர் பண்ணதுக்கும் இப்ப நீங்களாம் பண்றதுக்கும் பெரிய வித்தியாசமே இல்ல அத்தை.
இங்க பாரு சத்யா, இந்த விஷயத்துல நீ தேவையில்லாம தலையிட்ட அப்புறம் ஓ வாழ்க்கை நாசமா போயிடும். அதனால நீ இதுல தலையிடாம உன்னோட வேலையை போய் பாரு.
முடியாத அத்தை. நான் இங்க இருந்து துர்காவை வெளியே அனுப்ப மாட்டேன், இதுக்கு சம்மதிக்கவும் மாட்டேன்.
அடச்சி வாய மூடு. முதல்ல இந்த வேலைக்காரிக்கு சப்போர்ட் பண்றத நீ நிறுத்து. பெரிய இவ மாதிரி பேசுற. ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் பிரசவம் பாக்குறியே, இப்ப வரைக்கும் உனக்கு ஒரு குழந்தைய பெத்துக்க துப்பு இருக்கா? கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆச்சு, இப்ப வரைக்கும் உன் வயித்துல ஒரு புழு பூச்சி கூட உண்டாகல. வெளியில எங்கேயாவது போனா பாக்குற எல்லாருமே வீட்ல ஏதாவது விசேஷமானு கேக்குறாங்க. என்னால யாருக்கும் பதில் சொல்லவும் முடியல, வெளியில தலை காட்டவும் முடியல. இந்த ஜமீனுக்கு இப்ப வரைக்கும் ஒரு வாரிச பெத்து கொடுக்காதவ நீ எல்லாம் வக்கனியா நின்னு ஏன் முன்னாடியே பேசிட்டு இருக்கியா? இதுக்கு நீ பேசாம செத்தே தொலைஞ்சிருக்கலாம். மறுபடியும் நீ உயிரோட வந்து என்னோட நினப்புல மண்ணள்ளி போட்டுட்டடி.
அம்மா, தயவு செஞ்சு சத்யாக்காவை தப்பா பேசாதீங்க. உண்மையிலே இவங்க ரொம்ப நல்லவங்க.
இதோ பாருடா, அப்பப்பப்பா, இவள திட்டினா அவளுக்கு கோவம் வருது, அவளை திட்டினா இவளுக்கு கோவம் வருது. இங்க என்ன கர்மம் நடந்துட்டு இருக்கு? ஏய் கிளம்புடி முதல்ல.
அக்கா, எனக்காக நீங்க எதுவும் சிரமப்பட வேண்டாம். என் வாழ்க்கைய இனிமே நானே பாத்துக்கிறேன். நான் வரேன்க்கா.
துர்கா,
நான் வரேம்மா.
போ, தயவு செஞ்சு போ.
நிலையான வாழ்வு தரும் அம்மா, நிமலன் துணை நீ அல்லவோ. நிலையான வாழ்வு தரும் அம்மா, நிமலன் துணை நீ அல்லவோ. வாழையடி வாழையாக வாழ்ந்து சிறக்க வரும் அருள்முகமே. பதனி சரிகமா பதரி சரிகரி நீ சா. பதரி சரிகமா பதரி சரிகரி நீ சா.
அம்மா தாயே, இந்த உலகத்துல எனக்கு உன்னை விட்டா வேற யார் இருக்கா? எல்லாரும் குழந்தையா இருக்கிறப்போ எதை பத்தியும் யோசிக்காம ரொம்ப சந்தோஷமா தான் இருப்பாங்க. ஆனா நீ என்ன சாதாரணமா குழந்தையா படிக்கலையே. என் பிறப்பு ரகசியம் என்னன்னு தெரிஞ்சப்பதான் இந்த சின்ன வயசுல எனக்கு எவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கேன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னோட வாழ்நாள்ல இப்ப வரைக்கும் நீ எனக்கு கொடுத்த தெய்வீக சக்திய என்னோட சுயநலத்துக்காக நான் என்னைக்கும் பயன்படுத்துனதில்ல. நான் இப்ப வரைக்கும் எனக்காக வாழல. என்னை வளர்த்த துர்காக்காகவும் இந்த ஊருக்காகவும் மட்டும்தான் வாழ்றேன். இதுக்கு முன்னாடி என் துர்கா எனக்காக மட்டும்தான் இருந்தா. ஆனா அப்புறம் அவ ஒரு குடும்பத்துல வாழ போயிருக்கா. இந்த நேரத்துல போய் பவள மாலையை எடுக்க துர்கா வரணும்னு சொன்னா அங்க என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும். அதே மாதிரி துர்காவை என்னோட கூட்டிட்டு போய் அங்க ஏதாச்சும் தப்பா நடந்துச்சுன்னா அப்புறம் நான் வாழ்ற வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். எனக்கு கடைசியா இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை, ஒரே ஒரு ஆறுதல் நீ மட்டும்தாம்மா. அதனால அந்த பவள மாலையை எடுக்க போற விஷயத்துல நீதாம்மா எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். நான் மறுபடியும் பழைய கௌரியா திரும்பி வந்தா மட்டும்தான் என் துர்காவும் அவளோட வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்வா.
இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாவும் வாழ்வாங்க. அம்மா, உன்னை மட்டுமே நம்பி இருக்கிற உன்னோட கௌரிய கை விட்டுறாதம்மா.
டேய் அசோக், என்னடா ஆச்சு உனக்கு?
அம்மா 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 அம்மா, சும்மா இருங்கம்மா. வந்த உடனே ஆரம்பிக்காதீங்க, அப்புறம் அப்படியே கிளம்பிடுவேன்.
டேய்
டேய் அசோக், இப்ப காவேரி என்னடா தப்பா கேட்டுட்டா? எல்லாம் உன் மேல இருக்கிற அக்கறையில தானே கேக்குறா.
பெரியமா, என்னால சுத்தமா முடியல. ஆல்ரெடி ரொம்ப டயர்டா இருக்கேன். இன்னும் வீட்டுக்குள்ள கூட நுழையல. வாசல்ல வச்சு ஏதோ அக்யூஸ்டா என்கொயரி பண்ற மாதிரி பண்ணா நான் என்ன பண்றது?
பாத்தியாக்கா, வர வர இந்த குடும்பத்துல நமக்கு மரியாதை இல்லாம போயிடுச்சு.
ஆமா ஆமா, இதுக்கு முன்னாடி மட்டும் இதுங்களுக்கு இங்க மரியாதை கொடி கட்டி பறந்துச்சாக்கும். வர வர இதுங்க சீன் போடுறதுக்கு அளவே இல்லாம போச்சு.
அம்மா, பெரியமா, உங்க ரெண்டு பேரையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன். எனக்கு ஒண்ணுமே இல்ல, ஜஸ்ட் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான். அதுல லேசா தலையில அடிபட்டதுனால கட்டு போட்டிருக்கேன், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் நான் ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேன். அதுக்கப்புறம் நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் நான் ஆன்சர் பண்றேன். இப்ப என்ன போக விடுங்க.
டேய், என்னக்கா இவன் இப்படி இருக்கான்? இவன் மட்டும் ஏதோ ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கானேக்கா.
சரி விடு காவேரி, அதான் அவன் சொல்றான்ல, அவன் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
விதியா இது விதியா, இல்லை இறைவன் போட்ட கணக்கில் சிறு பிழையா? அன்பாலே கூடு கட்டி வாழ்ந்த இடத்தை விட்டு தனியாய் போவதெங்கே? அட பாசம் செய்ததை மோசம் என்பதா பதில் யார் சொல்வதெங்கே? இருந்ததை கொடுத்து விட்டு கிடைத்ததை வாங்கிக் கொண்டு இதயத்தை தவிக்க விட்டு போவதெங்கே? விதியா இது விதியா, இல்லை இறைவன் போட்ட கணக்கில் சிறு பிழையா? விதியா இது விதியா, இல்லை இறைவன் போட்ட கணக்கில் சிறு பிழையா? அன்பாலே கூடு கட்டி வாழ்ந்த இடத்தை விட்டு தனியாய் போவதெங்கே? அட பாசம் செய்ததை மோசம் என்பதா, பதில் யார் சொல்வதெங்கே?
என்ன வந்த உடனே நானும் பாக்குறேன் துர்காவே காணோம். ஒருவேளை இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிருவேன்னு சத்தியம் பண்ண மாதிரி கிளம்பி போயிட்டாளா? யாரு எங்க கிளம்பி போனா எனக்கு என்ன? தள்ளுன்ற முதல்ல என் கண்ணு முன்னாடி நிக்காத, ஒழுங்கா இங்கிருந்து போயிடு. இல்லைன்னா நானே உன் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுவேன். போடி வெளியே. முதல்ல அவளை இங்கிருந்து போக சொல்லுங்க. அவளை பார்க்க பார்க்க எனக்கு கடுப்பாவுது. சாரி அண்ணி, நடந்த விஷயம் எல்லாமே நான் கேள்விப்பட்டேன். அந்த நேரத்துல நான் கண்டிப்பா இங்க இருந்திருக்கணும். நீங்க இறந்துட்டீங்கன்னு இன்ஃபர்மேஷன் கிடைச்சதும் எனக்கு எனக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னே தெரியல. அந்த நேரத்துல என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த அதிர்ச்சியிலிருந்து என்னால வெளியே வர முடியாம ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்சிட்டு இருந்தா அண்ணி.
அசோக், நீதான் ரொம்ப பெரிய ஆளாச்சு. உன்னோட அண்ணி செத்து போயிட்டான்னு உனக்கு தெரிஞ்சும் நீ பதறி அடிச்சுட்டு வராம இப்ப வந்து ரொம்ப கூலா ஒரு எக்ஸ்பிளனேஷன் குடுக்கற பாத்தியா? உண்மையிலேயே நீ வேற லெவல் அசோக்.
அண்ணி, என்ன பாக்குறீங்கல்ல, என்னோட தலையை பாத்தீங்கல்ல, நானும் கிட்டத்தட்ட செத்து பொழைச்சுதான் வந்திருக்கேன் அண்ணி. என்னோட தலையில கட்டு போட்டதை பார்த்ததும் நீங்க பதறி போய் அசோக் உனக்கு என்னாச்சு தம்பின்னு எல்லாம் நீங்க விசாரிப்பீங்கன்னு பார்த்தா இப்படி என் மேல கோவப்படுறீங்களே அண்ணி.
ஆமா, முதல்ல நான் யார் உங்க மேல கோவப்படுறதுக்கு? நான் எதுக்கு உங்க மேல அக்கறை காட்டணும், அன்பு காட்டணும்? உங்க மேல உயிரா இருந்து சின்னையா சின்னையான்னு உங்க பின்னாடியே சுத்தி வந்த உங்க பொண்டாட்டி துர்காவையே தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சவங்க நீங்க.
உங்ககிட்ட போய் அன்பு அக்கறை இதெல்லாம் பத்தி பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்ல, உண்மையிலேயே நான் தான் பெரிய முட்டாள்.
அண்ணி, முழுசா எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாம நீங்களா ஒன்னொன்னா கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்களே. நான் அசைன்மெண்ட் முடிஞ்சு வர வழியில ஆக்சிடென்ட் ஆகி நான் கான்சியஸே இல்லாம இருந்தேன். அதனால எல்லாமே எனக்கு லேட்டா தான் நியூஸ் கிடைச்சது. அப்புறம் தயவு செஞ்சு இன்னொரு தடவை என்னை பார்த்து அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லாதீங்க அண்ணி. துர்கா விஷயத்துல என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே நல்லா தெரியுமே. அப்படி இருக்கும்போது நீங்களே புரிஞ்சுக்காம இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அண்ணி. நான் யதார்த்தமா பழகுனத காதல்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் வரைக்கும் கமிட் ஆகி வந்தது என்னோட தப்பா அண்ணி? அது அந்த துர்காவோட தப்பு தானா அண்ணி?
உன்னை அப்படியே
அண்ணி, அண்ணி,
ஏய் அசோக், கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம எப்படி இப்படி எல்லாம் உன்னால பேச முடியுது? உன் மேல நான் அவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன். ச்சே, ஆனா நீயும் மத்த ஆம்பளைங்க மாதிரி பொண்ணுங்கள ஒரு விளையாட்டு பொம்மையாதான் நீங்களா பாக்குறீங்க. பாவம் அந்த துர்கா, அவ ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா இருந்தா. தேவையில்லாம அவளோட வாழ்க்கைக்குள்ள நீங்க புகுந்து இன்னைக்கு அவளோட வாழ்க்கையே குட்டி சவராக்கி நாசமாக்கிட்டீங்க.
அண்ணி, ப்ளீஸ் ப்ளீஸ் அண்ணி, மறுபடியும் மறுபடியும் என்னை பார்த்து அந்த வார்த்தையை சொல்லாதீங்க அண்ணி. நானும் இந்த கல்யாணத்தை தடுக்க கடைசி வரைக்கும் என்னென்னமோ ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஆனா லாஸ்ட் நைட் அது எப்படி நடந்துச்சுன்னே எனக்கு ஒண்ணுமே புரியல அண்ணி. அண்ணி, என்ன அண்ணி, நான் இந்த கல்யாணம் வேண்டான்னு எவ்வளோ வாட்டி வீட்டில் பேசி பார்த்தேன். யாருமே என்னோட பேச்சை கேட்கல. நான் எவ்வளவோ படிச்சு படிச்சு சொல்லியும் என்னை எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி இந்த கல்யாணத்துக்காக என்னை மணமேடை வரைக்கும் கூட்டிட்டு வந்தாங்க. அப்படி இருந்து நான் ஓடி போறதுக்கு ட்ரை பண்ணேன். இதுக்கு மேல நான் என்ன நீ பண்ண முடியும்?
இப்படிலாம் பதில் சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? நம்ம ஃபேமிலியில இருக்கிறவங்கள சமாளிக்கிறதுக்கு பயந்துகிட்டு பாவம் அந்த அப்பாவி பொண்ணோட மனசுக்குள்ள தேவையில்லாத ஆசையெல்லாம் வளர்த்து விட்டு இன்னைக்கு அத வேரோட புடுங்கி எரிஞ்சு அவளை ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டீங்கல்ல.
அண்ணி, திரும்ப திரும்ப நான் சொல்றேன், நான் தெரிஞ்சே வேணும்னு எதுவும் பண்ணல.
அடச்சே, நிறுத்துங்க. துர்கா விஷயத்துல தப்பு பண்ணதும் நீங்க தான். கல்யாணங்கிற பேர்ல அந்த தப்புக்கு துணை போனதும் நீங்க தான்.
அண்ணி, நான் தான் தெளிவா சொல்றேன்ல, துர்கா கழுத்துல தாலி கட்டும் போது நானாவே இல்ல. எனக்கு இப்ப வரைக்கும் அந்த டைம்ல என்ன நடந்துச்சுன்னு சத்தியமா ஞாபகமே இல்ல.
தம்பி, நீங்க உங்க கல்யாண போட்டோஸ், அப்போ எடுத்த வீடியோஸ் எல்லாமே போய் பாருங்க. நீங்க அவ்வளவு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு துர்கா கழுத்துல தாலி கட்டிருக்கீங்க. துர்காவை பொறுத்த வரைக்கும் நீங்க அவளை விரும்பி சந்தோஷமா அவ கழுத்துல தாலி கட்டிருக்கீங்கன்னு அவ நினைச்சிட்டு இருக்கா. ஆனா தாலி கட்டிட்டு திரும்பி பாக்குறப்போ சொல்லாம கொல்லாம கிளம்பி போயிட்டீங்க. ச்சே! உலகத்துல உங்கள மாதிரி ஒரு செல்ஃபிஷான மனுஷனை நான் பார்த்ததில்ல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில பண்ணிட்டு இருக்க எல்லாத்துக்கும் கர்மான்னு ஒண்ணு இருக்கு தம்பி. யார்கிட்ட இருந்து தப்பிச்சாலும் கர்மா கிட்ட இருந்து நம்மளால தப்பிக்கவே முடியாது. உண்மையிலே உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா இந்த தப்புக்கெல்லாம் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க.
அப்ப இந்த கல்யாண விஷயத்துல முழுக்க முழுக்க தப்பு எல்லாமே என் மேல மட்டும்தானா அண்ணி?
200% நீங்க மட்டும்தான் இதுக்கு காரணம். கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. இந்த வீட்ல அவ உனக்காக எவ்வளவு வேதனையும் வலியையும் தாங்கிருக்கா.
துர்கா உனக்கு கையில கிடைச்ச பொக்கிஷம், அதை இப்படி அநியாயமா தொலைச்சிட்டு நிக்கிறீங்களே தம்பி. நீங்க துர்கா கழுத்துல தாலி கட்டினீங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவ இவ்ளோ கஷ்டத்தையும் அனுபவிச்சிருக்கா. அவ உயிரையே வச்சிருந்த கௌரிய பிரிஞ்சும் கூட யார நம்பி இந்த வீட்டுக்குள்ள வந்தா? சொல்லுங்க. எல்லாம் உங்களை நம்பி மட்டும்தான். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், துர்காக்கு நடந்த கொடுமையெல்லாம் வேற எந்த பொண்ணுக்கும் நடக்க கூடாது. ஏன் எதிரிக்கு கூட நடக்க கூடாது.
அண்ணி,
அவ பாட்டுக்கு அவ ஊர்ல நிம்மதியா சந்தோஷமா இருந்தா. தேவையில்லாம அவ வாழ்க்கைக்குள்ள புகுந்து அவளோட வாழ்க்கையை குட்டி செவராக்கிட்டீங்க.
டேய் அசோக், என்னடா நினைச்சிட்டு இருக்க? நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்க.
ஆமாம் தம்பி, தலையில கூட கட்டு போட்டிருந்தீங்க. என்னாச்சுன்னு கேட்டதுக்கு எந்த பதிலுமே சொல்லாம உள்ள போயிட்டீங்க.
அசோக், காவேரியும் வீணாவும் ஓங்கிட்ட தான் பேசிட்டு இருக்காங்க. நீ என்னடானா எதையுமே கண்டுக்காம செவிடங்காதுல சங்கூதன மாதிரி இருக்க. என்ன ஆச்சு?
ஆஹா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை பெரியமா, கொஞ்சம் தலைவலி, அதான் டிஸ்டர்ப்டா இருக்கேன்.
தம்பி, தலையில என்ன காயம்னு இப்ப வரைக்கும் சொல்லல, எப்படி தம்பி அடிபட்டுச்சு?
எப்படியோ அடிபட்டுருச்சு. இப்ப அது தெரிஞ்ச என்ன பண்ண போறீங்க? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், வந்ததுல இருந்து கொஸ்டின் மேல கொஸ்டினா கேக்குறீங்க.
டேய், எதுக்கு இப்ப இவன் மேல கோவப்படுற? வீணா அப்படி என்ன தப்பா கேட்டுட்டா? உன் மேல அக்கறையா விசாரிச்சா அது ஒரு குத்தமா? எனக்கு அப்பவே தெரியும்டா, நீ உள்ள நுழைஞ்ச உடனே எப்படா வத்தி வைக்கலான்னு உன் அண்ணிக்காரி சத்யா உன்கிட்ட நல்லா வத்தி வச்சிருக்கா. டாக்டர் வேலைய பார்க்க சொன்னா நல்லா அங்கங்க வத்தி வைக்கிற வேலைய பாக்குறா. ஏய், அப்படி உன்கிட்ட என்னடா சொன்னாவ?
ஐயோ, என்ன கொஞ்ச நேரம் தனியா விடுறீங்களா? உங்களுக்கெல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டீங்களா? உங்களை கெஞ்சி கேட்கிறேன், என்ன தனியா விடுங்க.
டேய், வந்ததுல இருந்து இன்னும் சாப்பிடாம இருக்கடா, சாப்பிட்டுட்டு கோவப்படு.
உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேச முடியாது, தயவு செஞ்சு ஆளை விடுங்க. சை.